ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வரைவு வாக்காளர் பட்டியலில் உங்களோட பேர் இருக்கா அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்க்குறது இப்போ ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு மெத்தடு. பாருங்கள், உங்களுக்காக வேண்டி தான் ECINET அப்படிங்கிற இந்த ஒரு ஆப்பை வந்து நான் டவுன்லோட் பண்ணி ஓப்பன் பண்ணியிருக்கேன். ஸோ அதில் ஓப்பன் பண்ணி நீங்கள் இன்ஸ்டால் பண்ணி ஓப்பன் பண்ணி உள்ளே போயிட்டீங்கனாக்க நிறைய ஆப்ஷன்ஸ் வரும். அதில் பாருங்கள், search your name in voter list அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். அதை நான் டச் பண்ணுறேன் பாருங்கள். அதில் டச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு மூணு விதமான ஆப்ஷன் கேட்கும். சர்ச் your name அப்படின்னு, search your name by voters ID or EPIC number, அப்படி இல்லைனாக்கா search your name by detail, search your name நிறைய இருக்கும். அப்போ இது வந்து ஃபஸ்ட்டு உங்கள் எல்லாருக்குமே வந்து அந்த பிளாஸ்டிக் கார்டில் கொடுக்கப்பட்ட 10 இலக்க ஓட்டர்ஸ் ஐடி கண்டிப்பாக தெரியும். ஸோ அதனால் நீங்கள் ஒன்றுமே பண்ண வேண்டாம். இந்த இதை கிளிக் பண்ணிவிட்டு உங்களுடைய அந்த 10 டிஜிட் லெட்டர்ஸ் ப்ளஸ் நம்பர் வரும். ஸோ அந்த இது வந்து நம்பர் நீங்கள் அடிச்சுட்டு கீழே அப்படியே பார்க்க, கீழே அப்படியே ஒரு ஸ்டெப்பு கீழே வந்து சர்ச் கொடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்கள் டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக வந்துடும். இப்போ வந்து சேஃப்டிக்காக நான் என்னுடைய டீட்டெயில்ஸ் எல்லாம் இதில் நான் போடலை. ஸோ இது ரொம்ப ஈஸி. இதுக்காக நீங்கள் லாகின் பண்ணிகிட்ருக்க வேண்டாம், ஓடிபி கேப்சா எதுவுமே கொடுக்க வேண்டாம். உங்களுக்கு வந்து இது ரொம்ப ஈஸியான மெத்தடு. ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக சேனல் பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நீ எனக்கு நிறையா மோட்டிவேஷனாக இன்னொரு வீடியோ போடுறது நிறைய யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you, bye friends.